ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் அன்பின் வார்த்தைகளை கொடுக்கும்படியாய் கர்த்தர் அடியேனுக்கு கொடுத்த தயவுக்காய் கிருபைக்காய் என் ஆண்டவரை மனதார ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களை, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாள் ஆசீர்வாத்தி நாளாய் அமைவதாக. அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் நான்காவது இறை வார்த்தை. உன்னை போஷிக்கும்படி, உன்னை போஷிக்கும்படி எலியாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன்னை போஷிக்கும்படி நான் காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். உங்களை போஷிக்கும்படியா, உங்களை போஷிக்கும்படியா காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, உங்களை நடத்தும்படியாய் அருள்நாதர் இயேசு, அருள்நாதர் இயேசு இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை இன்றைக்கு செய்வார். உங்களை நடத்தும்படியாய் மோசேயை கர்த்தர் ஒருவரே நடத்தினார். வேதம் அப்படித்தான் சொல்கிறது. இந்த எலியா எப்படிப்பட்டவர்? எலியா தன்னுடைய சொந்த வார்த்தையினாலே கர்த்தருடைய வார்த்தை நிமித்தம் வானத்து மதிலை அடைத்திருக்கிறான். மழை பெய்யவில்லை, தேசம் முழுதும் பஞ்சம். ஆனால் கர்த்தர் அவரோடு பேசுகிறார், நீ கேரீத் ஆற்றண்டைக்கு போ. கர்த்தருடைய வார்த்தையின்படி அவன் கடந்து போனான். ஆகவே அவன் போஷிக்கப்பட்டார், அவர் போஷிக்கப்பட்டார். எனக்கு அருமையானவர்களே, எல்லா இடமும் அடைக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்தில் இருப்பீர்கள் சொன்னால் உங்களை அவரை நடத்த வல்லவராக இருக்கிறார், வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையானவர்களே, ஒரு புனிதரின் வாழ்க்கை குறித்து நான் வாசித்தேன். அவர் பெயர் வனத்து அந்தோணி. வனத்து அந்தோணி வனத்திலே வனத்திலே அதாவது காட்டு பகுதியிலே அவர் சஞ்சரித்து ஆண்டவரோடு இடைப்பட்டிருந்த மனிதன். அவருக்கு ஒரு காகம் ஒவ்வொரு நாளும் பாதி அப்பங்களை கொண்டு கொடுமா. அந்த காகத்துக்கு ஒரு பேர் வைத்தார், மெரினா என்று ஒரு பெயர் வைத்தாராம். ஒவ்வொரு நாளும் முதிர்ச்சியான முதிர்ச்சியான நாள், முதிர்ச்சியான அந்த நாட்கள், சாகும் தருவாயிலுள்ள நாட்களிலே இந்த அப்பத்தை கொண்டு அவர் நடக்க முடியாத இருந்தபடினாலே அதை போடுமாம். அந்த பழங்களை உண்டு அவர் வாழ்நாள் நடந்து வந்தார். அவருடைய பெயர் வனத்து அந்தோணியார் என்று சொல்லுவோம். எனக்கு அருமையானவர்களே, இப்படி இருக்கும்போது இன்னொரு அந்தோணி என்று சொல்லப்படுகிற பொதுவை அந்தோணியார் இடத்துல அந்த ஆண்டவராகிய இயேசு பரிசுத்த ஆவியின் மூலமாக பேசினார். அவரை சந்திக்க அவர் கடந்து போனாராம்.
ஒரு வாழ்க்கையில் நான் படித்தபோது நான் கொஞ்சம் ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி மகிமைப்படுத்தினேன். எனக்கு அருமையானவர்களே, அவள் கடந்து போன போது இவர் வந்திருப்பது அவருக்கு தெரியாது. அன்றைக்கு இவருக்கும் இணைத்து சேர்த்து முழு அப்பமாய் கொண்டு வந்து அந்த காகம் கொடுத்ததா. ஒவ்வொரு நாளும் அவர் மரண நாள் வரை அந்த காகம் அவருக்கு போஷித்ததா அவர் வாழ்க்கை வரலாறு சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, என்னை நடத்த ஒருவரும் இல்லை என்று சொல்லி கண்கலங்கி நிற்கிறீர்களோ, ஆண்டவர் சமூகத்திலே கொடுத்து பாருங்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, காகம் எப்படிப்பட்டது? புறா, மைனா, கிளி மற்றும் பறவைகளை மற்ற பகுதிகளிலே மனிதர்கள் பழக்கலாம், பழக்குவிக்கலாம், வீடுகளில் வளர்க்கலாம், ஏன் சர்க்கஸில் கூட பார்க்கலாம். ஆனால் காகத்தை பார்க்க முடியுமா? எந்த சர்க்கஸிலையும் காகத்தை பார்க்க முடியாது. இந்த காகம் அவ்வளோ தந்திரம் உள்ளது. காகம் மனிதனை நம்பாது. ஆனால் காகம் தனக்குள்ளதை யாருக்கும் கொடுக்காது. அவள் பறவையிடத்திலே அவள் இனத்துக்குள்ளாக இது பகிர்ந்து கொள்ளும்படி மனிதனுக்கு கொடுப்பதில்லை. ஆனால் அந்த காகம் ஒரு காகம் அல்ல, காகங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். காகங்களை கொண்டு போஷித்தார். உங்களையும் அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் கரத்தில் கொடுத்து பாருங்கள். இந்த நாள் குறைவெல்லாம் நிறைவாகிற நாள். இந்த நாள் உங்கள் களஞ்சியங்களும் கையும் பிரயாசங்களும் ஆசீர்வதிக்கிற நாள். இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் இருப்பீர்கள் சொன்னால் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிற நாள். இந்த நாளிலே நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் சோத்திருக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசு சுவாமி எலியாவின் தேவன் என் தேவன் என்று சொல்லி விசுவாசித்து நிற்கிற ஒவ்வொரு ஜனத்திற்கும் எலியாவை போஷித்தவர், எலியாவை நடத்தின தேவன் ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய வழி நடத்தல் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.